விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான் 4ஆம் இடத்துல சனியோடையும் சுக்கிரனோடையும் இருக்கார். அந்த செவ்வாய் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் இருக்கனால நல்லதொரு பலம் உங்களுக்கு அமையும். ரொம்ப நாளாக அம்மாவால் உங்களுக்கு காரியம் ஆகணும்னா நடக்கும். அது மட்டுமல்ல, பொருளாதாரம் இந்த வாரம் பரவாயில்ல. லவிஸாக நீங்கள் செலவு பண்ணுவீங்க, அதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இருக்குது. ரொம்ப நாளாக நகை வாங்கணும்னு நினைக்கிறவங்க, நல்ல ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் சோர்சஸ் உங்களுக்கு இந்த வாரம் அமையும். ஸோ பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிப்பவர்களுக்கும் அதுக்கான சூழ்நிலைகள் இந்த வாரம் இருக்குது. ஸோ இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சிகள் ஆரம்பத்தில் ஸ்ட்ரகிள், சின்ன சின்ன பிரச்சனை இருந்தால் கூட பெரிய லெவலில் அது சக்ஸஸ் ஆகும் அப்படிங்கிறதுக்கு இல்லை. அதனால் பெரிய முயற்சிகள் எதுவுமே வேண்டாம். உங்களுடைய ரொட்டீன் லைஃப் என்னவோ அதை மட்டும் ஃபாலோ பண்ணிவிட்டு வாங்க. ஆக இந்த வாரத்தில் ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். உங்களுடைய கரியரை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல, ஏதோ ஒரு விதத்தில் வேலை இருக்குது, வருமானங்கள் இருக்குது, நல்லதொரு சம்பாத்தியங்கள் உங்களுக்கு வேலையில் இருக்கும். லோன் எதுவும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா இந்த வாரம் வந்துடும். நீங்கள் என்ன காரண காரியத்திற்காக கடன் வாங்கினீங்களோ அது எல்லாமே ஃபுல்ஃபில் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுவும் இல்லாமல் நீங்கள் எதிரிகளை ஜெயிப்பதற்கான வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் நல்ல வேலையாட்களை எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா அவர்கள் உங்களுக்கு அமைவதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. தேவையில்லாத எந்த விஷயத்திலையும் தலையிடாதீங்க. எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டீஸ் எதுவும் வேண்டாம். ரொம்ப பொறுமையாக இருங்க. சொந்த பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் ஒரு தொழில் தகராறு, உங்களுக்கு தொழில் நிச்சயமற்ற தன்மை இருக்கும். அதுக்காக தொழில் இல்லாமல் விட்டு விட்டு நடக்கும். ஃபர்தராக நீங்கள் கௌரவம், அந்தஸ்து, புகழ் காப்பாற்றப்படுவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய லாபஸ்தானத்தில் கேது இருக்கிறனால எதிர்பாராத ஃப்ரெண்ட்ஷிப் உங்களுக்கு அமைவாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா அவங்க அந்நிய பாஷை, அந்நிய மொழி பேசும் முறைகளாக இருப்பாந்தா இன்னுமே வாழ்க்கையில் சிறப்பான பலன்கள் உங்களுக்கு இருக்குது. இந்த வாரத்தில் நீங்கள் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா உங்களோட ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸு வருமானம் நல்லா இருக்குது. விவசாயம் சார்ந்த துறைகளும் நல்லதொரு மகசூல் முன்னேற்றம் இருக்குது. இந்த வாரம் நீங்கள் நரசிம்மருடைய வழிபாடும், குறிப்பாக ஆஞ்சநேய பகவானை பெரிய லெவலில் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. நல்லதொரு முன்னேற்றம் உங்களுக்கு அமையும்.